மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போலி ஆவணங்களை தயார் செய்து பத்திரப்பதிவு செய்த நபர்களை அதிரடியாக கைது செய்த கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை. திருக்கோவிலூர் மற்றும் ரிஷிவந்தியம் காவல் நிலைய பகுதிகளில் கடந்த ஆண்டுகளில் போலி ஆவணங்களை தயார் செய்து பத்திரப்பதிவு செய்தது தொடர்பாக பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி இவ்வழக்குகளை விரைந்து விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டார். அதன்படி திருக்கோவிலூர் வட்ட காவல் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் அருணாபுரம் கிராமத்தை சேர்ந்த கோதண்டபாணி மகன் சீனிவாசன், வயது ஐம்பத்தி நான்கு என்பவரிடம் கடந்த பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணை மேற்கொண்டதில் பல நபர்களுடன் கூட்டு சேர்ந்து திருக்கோவிலூர் மற்றும் ரிஷிவந்தியம் காவல் நிலைய பகுதிகளில் கடந்த ஆண்டுகளில் மட்டும் எட்டுக்கும் மேற்பட்ட பத்திரப்பதிவுகளில் ஏஜென்ட்டாக செயல்பட்டு போலி ஆவணங்களை தயார் செய்து பத்திரப்பதிவு செய்தது தெரியவந்ததை அடுத்து குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் இவ்வழக்கின் மற்றொரு குற்றவாளியான விழுப்புரம் மாவட்டம் ஆதிச்சனூர் கிராமத்தை சேர்ந்த தண்டபாணி மகன் சக்திவேல், வயது முப்பத்தி ஆறு என்பவர் அரகண்டநல்லூரில் தனியார் நெட் சென்டரில் போலியாக ஆதார் கார்டு தயார் செய்து கொடுத்து வந்துள்ளார். இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இவ்வழக்கில் மீதமுள்ள குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவதோடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவுகளில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.